பாலியாரால போயிலப்பா ஓடிக்கடி விட்டுறாங்க. இவ்வளோ எல்லாத்துக்குமான ஒரு அழிவா வீதியை வந்து காணவே இல்லை. பெரிய ஒரு மரம் உண்டு. அதை இந்த சேவையை வந்து சிறப்பாக வழங்கி கொண்டிருக்கணும். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு இலங்கையில் குறிப்பாக வந்து mullaithivu மாவட்டத்துக்குரிய துணுக்காய் பகுதியில், அதாவது குறிப்பாக வந்து மனைவி இந்த வீட்டை நிற்கிறேன். நேற்று முழங்காவில் வந்ததோட வந்து இங்கே மாட்டுப்பட்டுட்டேன். குறிப்பாக வந்து இலங்கையை பொறுத்த மட்டும் இந்த டித்வா புயலின் தாக்கம் வந்து பெரிதுமே வந்து பாதிப்படைய வச்சிருக்க நிறைய இடங்களை. குறிப்பாக வந்து கம்போலை எல்லாம் பயங்கர வெள்ளம் அப்படின்னு கேள்விப்பட்டேன். நான் இதுலேருந்து வவுனியா போகும்னு பார்த்ததே வந்து பார்த்தீங்கன்னா ஏலாம் போயிட்டு அந்த பாலம் மூட்டை பாலம் எல்லாமே வந்து தண்ணி அதே மாதிரி வெளியில் நிற்கவும் இல்லாமல் இருக்கும். அந்த அளவுக்கு புயல் காற்று அடிச்சு கொண்டு இருக்கு. குறிப்பாக வந்து இந்த துணுக்காய் மல்லாவி பிரதேசங்களில் வந்து நிறைய இடங்களில் வந்து வெள்ளத்தால், அதாவது இந்த புயலால் வந்து நிறைய பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு. அதுகளை தான் உங்களுக்கு காட்ட போகிறேன். எல்லாருமே கவனமாக வீட்டில் இருங்க. நாங்களே இதை ஒரு ரிஸ்க் எடுத்து தான் ஓரளவு மழை குறைஞ்சிருக்க டைமில் தான் போய் காட்ட போகிறோம். கவனமாக எல்லாரும் வீட்டில் சேஃபாக இருங்கன்ற சொல்லிக்கொண்டு அப்படியே பார்ப்போம். குறிப்பாக வந்து இப்போ மனைவியின் வீட்டை வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர வெள்ளமாக இருக்குது. நான் உங்களுக்கு காட்டுறேன். சரி, இதில் பாருங்கள், கயாலினி நிற்கிறா. கயாலினி இந்த கால் மட்டம் வரைக்கும் ஃபுல்லாகவே தண்ணி தண்ணி என்றால் பயங்கர தண்ணியாக இருக்குது. குறிப்பாக இங்கே இருக்கிற கோழிகள், ஆடு மாடுகள் தான் வந்து பாவம் என்ன, அதுகள் தான் வந்து பிரச்சனைக்குரிய ஒரு விஷயமா இருக்குது. தண்ணி அப்படியே வந்து இங்கால ஒரு சரியான ஒரு வாய்க்கால் அமைப்பு வந்து இல்லாததான் வந்து இவ்வளோ வெள்ளம் இந்த இடத்துல தேங்கி நிற்கிது. இன்னும் கொஞ்சம் மழை பெய்திச்சா கட்டாயம் போட்டில் தான் போக வேண்டிய வரும் போல இருக்குது. நாங்கள் இதிலிருந்து இங்கே பாலியாரெல்லாம் கொஞ்சம் பிரசித்தமான ஒரு விஷயம், அதெல்லாமே நிரம்பி பாயுது அப்படின்னு சொல்லியிருக்கணும். அதுகளை பார்க்கலாம். அப்பா மழையண்டா மழை, இந்த வாழ்க்கையில் இப்படி ஒரு மழையை வந்து நான் பார்த்ததே இல்லை. இதுக்கு முதல் வருஷம் பெய்தது, ஆனால் இவ்வளோ ஆக்ரோஷமாக பெய்யலை, அது தொடர்ந்து பெய்யலை. குட்டையிலெல்லாம் வந்து சுழட்டி இருக்கு. கல்யாண குட்டையை உடைச்சும் விட்டுட்டு இப்போ பஸ்ஸுகள் வந்து குறிப்பாக வந்து வேறு இடத்து பஸ்ஸுகள் எல்லாம் இந்த ரோட்டால் தான் வந்து ஓடிக்கொண்டிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா சிலாவத்துறையோ ஏதோ ஒரு பஸ் தான் போய் கொண்டிருக்கு. என்னண்டு மூதூர் பஸ் எல்லாம் இதால் தான் போய் கொண்டிருக்கு. வவுனியா பாதை மூடினால இந்த பாதையை வந்து பயன்படுத்தினோம். இல்லை புயல் எப்படி அடிக்குதுன்றது இந்த மரங்கள் மூலமாக நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பயங்கர மோசமாக இருக்குது. தகரங்கள் எல்லாம் இருந்துச்சுன்னா அந்த இடங்களில் கவனமாக இருங்க. இப்போ இதில் இருந்து நாங்கள் பைக்கில் தான் பள்ளிக்கிட்டு அங்கால இருக்கிற இடங்களை போய் பார்க்க போகிறோம். சரி, இப்போ பார்த்தீங்கன்னா போய்கொண்டு இருக்கிறோம். துணுக்காயை பாருங்கள் எப்படி இருக்குண்டு. ஃபுல்லாகவே மழை. இதில் கடைகள் எல்லாமே வந்து பூட்டி இருக்குது. வேறு இடம் இந்த லொரிகள் எல்லாம் இந்த முறை இதால் தான் கூட போய் கொண்டு இருக்கு. எந்த ரோட்டை மறைச்சி விட்டுருக்கணும் வந்து எனக்கு இப்போ வரைக்கும் தெரியல.
இதில் பாருங்கள், துணுக்காய் பிரதேச செயலகம். அதே மாதிரி இதில் வந்து அந்த பாண்டியன் குளம் போகிற பஸ்ஸுகள் எல்லாமே வந்து இந்த இடத்துல நிப்பாட்டி வச்சிருக்கணும். ஏன்னா பாலியாறு பாயிறதால போயிடாது அப்படின்ட்டு. இதில் பாருங்கள், வெள்ளங்களை பாருங்கள். இப்போ வந்து துணுக்காய் வயலடி என்ன வயலடிக்கு வந்திருக்கிறோம். இதில் பாருங்கள், வயலடி என்று சொல்லத்தான் உங்களுக்கு தெரியும். ஆனால் இதில் வந்து வயல்கள் எல்லாமே வந்து தண்ணிக்குள்ளே போயிட்டு, குறிப்பாக வந்து இது பாலியாருக்கு போகிற தண்ணி என்ன பாலியாருக்கு
இது பாலியாறு இல்ல, இது துணுக்காய் குளத்தண்ணி.
துணுக்காய் குளத்தண்ணி தான் வந்து இவ்வளோத்துக்கு வந்து கொண்டிருக்கு. நாங்கள் குளத்தையும் உங்களை கொண்டே காட்டுறோம். இதில் பாருங்க, இவ்வளோ தண்ணி வந்து போய் கொண்டு இருக்குண்டு. நான் நினைக்கல இன்னும் 2 நாள் இங்கே மழை பெய்யும் அப்படின்னு சொல்லினா, மழை பெய்துச்சுட்டா கட்டாயம் வந்து இங்கே வயல்கள் முழுதுமே வந்து அப்படியே தண்ணிக்குள்ளே போயிடும். இங்க பாருங்க, இப்படியான நீர்நிலைகளில் வந்து எட்ட நின்று பார்க்குறதோட வந்து நிறுத்தி கொண்டீங்களாண்டா நல்லா. அதே மாதிரி இஞ்சால பக்கத்தை பாருங்கள், தண்ணி ஏண்டா தண்ணி அவ்வளோ தண்ணி. இப்போ பாருங்க, இவ்வளோ ஆக்ரோஷமாக. குறிப்பாக இங்கே ஓரளவுக்கு மழை, ஆனால் வேற எங்கேயோ பெய்கிற மழையால் வந்து இங்கே அவ்வளோத்துக்கு தண்ணி வந்து கொண்டு இருக்குது. அப்படியே இஞ்சால பக்கத்தால் பார்க்கலாம் உங்களுக்கு தெரியும் இந்த வயலின் அழிவுகள் வந்து எந்த அளவுக்கு இருக்குண்டு. பாருங்களேன், கடும் மோசமாக இருக்குது இஞ்சாலையெல்லாம். அப்படியே நாங்கள் அங்காலையும் போய் பார்ப்போம். இதுலேருந்து பாலியாருக்கு தான் போகிறோம். இந்த மரங்களை பார்க்கல தான் உண்மையிலுமே பயமாக இருக்குது. சில இடங்களில் ரோட்டில் போய் பயமாக இருக்குது, முறிஞ்சு விழுந்துருமெண்டு. நிறைய பேரை வந்து கூடுதலான மக்களை வந்து இந்த வீதிகளுக்கே வர வேணாம்னு சொல்லியிருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் மக்கள் வரையில. நாங்கள் கூடி இப்படி பெரிய பாதைகளில் பயணிக்கல வந்து நடுவால் பயணிக்கிறோம். அதுகள் கொஞ்சம் எங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும். கூட இந்த குடையும் வந்து உடைஞ்சு போயிட்டு, என்ன இந்த குடையும் பெண் தான் கேட்டுட்டு போல இருக்குது, உடைஞ்சிட்டு ஒன்று பக்கத்தால். சரி, இப்போ வலிக்கிட்டோம். இதில் இருந்து வலது பக்கம் திரும்பினா தான் நாங்கள் அப்படியே பாலியாருக்கு போகிறது. இது பாருங்கள் வயல்களை. இப்படி இப்போ இங்கால பக்கம் பார்க்கல உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். குறிப்பாக வந்து கயாலினி வேலை செய்த, அதாவது என்னோடய மனைவி வேலை செய்த கமநல சேவை திணைக்களம் துணுக்காய் இதுதான். இதில் வந்து கோபுரில் தான் எடுத்துக்கொண்டு இருக்கிறேன். எந்த அளவுக்கு கிளியராக இருக்க மாட்டேது தெரியல. மழை பெய்துச்சுன்னா ஃபுல்லாக லென்ஸில் தான் விழுது. ஓ
உங்க கூட அம்மா பேசுவாங்க.
அப்படியே இப்போ பாருங்கள், இந்த பக்கத்தில் வயல் வெள்ளங்கள் வந்து எந்த அளவுக்கு இருக்குண்டு. இப்போ இந்த ரோட்டை பார்க்கல உங்களுக்கு தெரியும் மழைன்ற அகோரம், புயல் அகோரம் வந்து எந்த அளவுக்கு இருக்குண்டு. இஞ்சால ஓரளவுக்கு மழை குறைவுன்னு சொல்லலாம். வவுனியா பொறுத்த மட்டும் வந்து பயங்கர மழை. குறிப்பாக இதில் ஒரு வீடு நான் நினைக்கல வீட்டில் ஆக்கள் இருப்பினமெண்டு வீடை மூடுற அளவுக்கு வந்து இதில் வெள்ளம் வந்து வந்திருக்கு பாருங்க. இங்கே இந்த கடவுளே, நாய் அதுக்குள்ள நிற்குதானா.
அப்பா நான் அங்கே அந்த பாலியாறுன்னு சொன்னேன் தானே, அதை கொண்டு காட்டுறேன் பாருங்கள், உங்களுக்கு தெரியும். சரி, இப்போ பாலியாருக்கு வந்துட்டோம். இவிடத்தோட வந்து நிப்பாட்டி கொள்ளணும். ஏண்டா அங்கால வந்து பைக்கில் போயிடாது, வர்றாக்களே வந்து கஷ்டப்பட்டு தான் வந்து கொண்டிருக்கணும். இங்க பாருங்க, தள்ளி கொண்டு தான் வரையணும்.
நான் சொல்ல சொல்ல நீ நம்புற இல்லைல்ல.
அதான் இதால் நான் வவுனியா போகலான்ட்டு பார்த்தேன்னா, ஆனால் இது பார்த்தோன்னே அந்த நம்பிக்கையை வந்து இல்லாமல் போயிட்டு இதில் நிப்பாட்டி கொள்ளும். இதில் பாருங்கள், அங்கே இருந்து தள்ளி கொண்டு தான் வரையணும். அதுலெல்லாம் பயங்கர மோசமாக இருக்குது தண்ணி. பாலியாரால் போயிடலப்பா, போயிடாது. கோபுரம் எடுக்கிறேன், ஆனாலும் வந்து அந்த புகார் வந்து அடித்து கொண்டே இருக்குது. இதுக்கு மேலே நானே வந்து எங்கால் நடந்து போயிடலாம். ஐயா இழுக்குது பாருங்க. அதால் வந்து இந்த இடத்துல நிப்பாட்டி கொள்வோம், நின்று கொள்வோம். பயங்கரமாக இழுக்குது. ஊராக்களெல்லாம் வந்து நிற்கணும் வயல்களை பார்த்துக்கொண்டு. ஃபுல்லாக வயல் செய்கிறவெல்லாம் நீங்கள் எல்லாம் இருக்கணும். பெரும்பாலும் கதாலி நின்ற சொந்தக்காரங்களாம் அவ்வளோ பேர். ஓடிட்டு வந்து ஸ்டார்ட் நின்றதா? ஓடிட்டு வந்தா ஸ்டார்ட் நின்றது. அப்போ சரி, அவ்வளோதான் இன்ஜின் அவ்வளோதான் போல இருக்கு. இழுத்துரும் தண்ணி. அதான் அதோட ஓடிக்கடி விட்டுறாங்க. இப்படியான வெள்ளங்கள்ல வந்து ஸ்டார்ட் நின்றுச்சுன்னா கஷ்டம். ஸ்டார்ட் நிற்காம ஓடிடுறோம். ஐயா வயல்கள் எல்லாம் என்ன கட்டம் இருக்கா?
எல்லாம் தண்ணியில் கிடக்கு.
இது இந்த சின்ன பருவம் பிரச்சனை இல்லை, என்ன மூடியோடும் எழும்பிருமா?
பிரச்சனை இல்லை, மூடித்தானே ஓடும். சின்ன பயிரண்டா விளம்பிடும். பெரிய வயிறுண்டா பெரிய வயிறு தண்ணி வடியா நிமிந்துடும்.
ஆனால் ஆரம்ப கட்டம் திருப்பி எழும்பிருந்தானே வெள்ளம் போனோன்னு.
அது சின்ன குடி வெள்ளம் உண்டா விளம்பாது.
ஆ
இது வேண்டாம், மூடி வேணாம். தண்ணி பாறை 4 நாள் கரைஞ்சி ஓடும்.
நாளைக்கு இருக்கன்றார்கள்.
2 நாள் பஞ்சா சரி. ஓ, 2 நாள் பஞ்சா சரி.
இன்னும் 2 நாள் பாய்ச்சா சரி.
சரி, மழை கூட 80% இருக்கா மழை.
ஆ அங்கே வரைக்கும் மூடும். இவ்வளோ நாளும் கயாளி சொல்லுவேன் அந்த பாலியார மூடி பாய் மட்டும் எனக்கு நம்பிக்கை இல்லை. ஆனால் இப்போ வந்து திருப்பி நடக்குதா? இங்கே பாருங்க, எங்கே போய் கொண்டிருக்கோம் கடவுளை முடிஞ்சு போயிட்டா கூட சரி கூட நாசம். சரி போகல அப்படின்னு சொன்னது நல்ல விஷயம். இவாளை பக்கமெல்லாம் வெட்டி கூடி பார்க்கக்கூடாது. ஓனியானா போகவே இல்லாது. ஆ ரைட் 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 வந்துட்டு வந்துட்டு முறுக்குங்க, நல்லா முறுக்கு. ம் சரி, இதில் இருந்து நாங்கள் அப்படியே மல்லாய் டவுனை கொண்டே காட்டுறோம் பாருங்க, எந்த அளவுக்கு சேதங்கள் ஏற்பட்டிருக்கு.
மல்லாவி போகிற வழியிலேயே பாருங்க, வயல்கள் ஃபுல்லாகவே தண்ணியில் தோண்டி இருக்கு. இவ்வளவுத்துக்கு ஆக்ரோஷமாக ஒரு மழை பெய்யணும் கடவுளே, இயற்கையை மீறி எதுவுமே இல்லை இந்த உலகத்தில். இப்போ தெரியும் உங்களுக்கு இந்த வயல்கள் நிலைமை எவ்வளோத்துக்கு மோசமாக இருக்குன்றதை நான் காட்டுறேன் உங்களுக்கு. இங்கே பாருங்க, இதெல்லாமே வயல்கள் தான். சும்மா பச்சை பசையிலண்டு இருந்த இடங்கள் எல்லாம் ஃபுல்லாக தண்ணியெல்லாம் மூடிட்டு இந்த தண்ணியிலெல்லாம் தான் அந்த பாலியாறு போய் கொண்டிருக்கு. இழுக்குது கை காலெல்லாம். இங்கே பாருங்க, இந்த வயல், அந்த வாய்க்கால் ஒன்று, இதுவும் குளம் போல இருக்கு என்ன? அந்த குளம் வந்து உடைச்சு தான் இங்கே பாருங்க இப்படி வந்து கொண்டிருக்கு. தான் இங்கே பாருங்க, என்ற கடவுளே, சட்டி வயல் நிலங்கள் எல்லாம் நாசம். கட்டங்கட்டி குளம். அப்படியே அந்த வயல்கள் இருக்கிறதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஒரு வீடு ஃபுல்லாகவே வந்து வெள்ளம். இதில் பாருங்க, முன்னுக்கு ஒரு கடை ஒன்று இருக்குது. இவ்வளோ வெள்ளம், அப்படியே இந்த வீடை மூடுற அளவுக்கு வெள்ளமாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 2 அடி 3 அடி கிட்ட இதில் வெள்ளமாக இருக்குது. நான் நினைக்கல இவ்வளோத்துக்கு மோசமான வெள்ளம் பார்த்துருக்கீங்களா? இங்கே இதோட மோசமாக வருமா?
இதை விட
இந்த பாலியாறு பாய்க்கில் வருவானே
பாலியாறு
பேசுகிறோம்.
மோட்டர் மூழ்கி பாயுது இந்த ரூட் எல்லாம்.
ஆ சரி, இப்போ பார்த்தீங்கன்னா மல்லாவி மத்திய கல்லூரி அடிக்கு வந்துட்டோம். கயாலினி படித்த ஸ்கூல். வளமையாக வந்து இப்படி ஒரு வெள்ளத்தை வந்து காண்றதே இல்லையாம். ஆனால் இந்த முறை வந்து வெள்ளத்தை பாருங்கள் இந்த மல்லாவி ஸ்கூல் அடியில். இது ஒரு பரீட்சை நிலையம். ஆனால் வந்து இப்போ ஃபுல்லாகவே வந்து தண்ணியால் மூடி இருக்குது. இந்த இடத்துல பார்க்க உங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்க என்ற கடவுளே. அதே மாதிரி அங்காள பக்கத்தில் உங்களுக்கு கொண்டு போய் காட்டுறேன் பாருங்கள், அவ்வளோத்துக்கு தண்ணி இந்த இடத்த மூடி இருக்குண்டு. இந்த கட்டடமெல்லாம் இப்போ தான் புதுசாக கட்டி ஓப்பனிங் செரமனி எல்லாம் செய்தது.
வரலாறு காணாத ஒரு வெள்ளம், எல்லாத்துக்குமான ஒரு அழிவாக இருக்குது. இப்போ மழை பெய்யுது நிற்கிது, பெய்யுது நிற்கிது, பெய்யுது நிற்கிது, என்னன்னே சொல்லல ஒரு நிலைமையில இந்த புயல், டித்வா புயல், ஏதோ ஒரு பேரையும் கூட மறந்துட்டேன், அந்த பேர் கூட வாயில் வருது இல்லை. கவலையாக இருக்கா ஸ்கூலை பார்க்க?
இல்ல, எல்லாரும் முந்தி வெள்ளத்துல இடம் வந்தா ஸ்கூலுகள் அதுகளுக்கு தான் போயிடுது.
அதான் ஸ்கூல்லேயே வந்து வெள்ளமாக இருக்குது.
வெள்ளம் வந்துடுது.
நாங்கள் கதைக்கிறது வாய்ஸ் விளங்குமா தெரியல.
சாப்பிடுவாங்க.
இது அந்த சுண்டைக்காய் ஏதோ ஒன்று சொல்லி, ஏதோ ஒரு காய் தெரியல. அப்படியே இஞ்சால வரைக்கும் மல்லாவி பாடசாலை வீதி, அந்த வீதியை வந்து காணவே இல்லை. அவ்வளோத்துக்கு வந்து வெள்ளமாக இருக்குது. கிட்டத்தட்ட அங்கே வரைக்குமே வெள்ளம். இந்த இடம் மூடின வெள்ளம் தான் அப்படியே வந்து இந்த ஸ்கூல்லே வந்து பாதிச்சிருக்கு.
போட்டின் இந்த ராத்துக்கு இருக்குன்னா பாருங்க, அங்க நிக்குது தண்ணி.
அதான் இதுக்குள்ள போன வாரம் தான் சம்பவம் தான்,
டீச்சர்ஸ் அந்த குவார்டர்ஸ் எல்லாம் வெள்ளம்.
எல்லாமே லீவு தான். நான் நினைக்கல ஒரு கிழமைக்கு இலங்கை ஷட் டவுன் ஆயிரும். முதலே உயரமாக இருக்கும், அதுண்டு அரைவாசிக்கு தொண்டு நிற்குதுண்டா. நான்லாம் போனால் என்ன தாட்டுரும் போல இருக்கு இதுக்குள்ள.
இடுப்புக்கு வந்து
அதான் அந்த வீடுகளெல்லாம் என்ன கட்டமோ தெரியல, நான் அதில் இருந்தாக்கல.
ஏன்னு சொன்னா இந்த ரோட் வந்து இப்படி இறங்கி போற ரோட்.
ஆ
ஏர் பைக் வந்தா குத்தன ரோட்டுக்கு மட்டத்தோட நிக்குது.
அதெல்லாம் பாவிக்க இயலாது. யாராக இருந்தாலும் கவனமாக இருந்து கொள்ளலாம். மெயின் ரோட்டுகளை மட்டும் பாவிங்க. இந்தியாவில் இந்த வெள்ளங்களுக்கான காரணம் அங்கேருந்து ஏதோ ஒரு ஆறு ஒன்று இதில் கணக்கில் இருக்குது. இதில் குளம் குளம் அப்படின்னா ஆனால் ஆறு தான்.
ஆறு இல்ல, இதுதான் வவுனிக்குள்ள தண்ணி வாங்க.
இதுதான் வவுனிக்குளம் தண்ணி வருது. வவுனிக்குளம் வந்து இப்போ வான் பாயுது அப்படின்னு சொல்லியிருக்கணும். அதுகளை நாங்கள் போய் பார்க்கலாம். ஏற்கனவே சொல்லியிருப்பேன்.
போய் பாக்குறத விட போற வழியிலேயே தாக்குதாயிரும்.
அதான் போக ஏழுமோ தெரியல அதில். சரி, இப்போ பார்த்தீங்கன்னா மல்லாவி நகரப்பகுதிக்கு வந்துட்டோம். இதில் பாருங்கள், எல்லாருமே வந்து இந்த வீட்டு தேவைகளை இதாகி கொண்டிருக்கிறோம். நாங்களும் வந்து சமைக்கிறதுக்கு சாமான்கள் வேண்டவனும் அதான் நரவாசி அப்படியே டவுனுக்கு வரைக்கும் இந்த விஷயங்களையும் அப்படியே உங்களுக்கு காட்டிட்டு போயிடுவோன்றதுக்காக தான் வந்து நாங்கள் நகரப்பகுதிக்கான பேங்குகள் எல்லாம் இருக்குது. பேங்க் எதுவுமே வந்து திறக்கல இன்றைக்கு, ஃபுல்லாகவே வந்து மூடி தான் இருக்குது. இந்த அளவுக்கு கிளியராக வாய்ஸ் விளங்க மட்டும் தான் தெரியல. நானும் கதைச்சு கொண்டே இருக்கிறேன். அம்மாச்சி உணவகம், இது வந்து ஹாஸ்பிட்டல் எல்லாமே வந்து இன்றைக்கு மூடி தான் இருக்குது. இது கொஞ்சம் பள்ளமாக இருக்குது, இதுக்குள்ளேயும் வெள்ளமாக இருக்குமான்னு நினைக்கிறேன். மக்கள் தங்களது அன்றாட வேலைகள், அந்த கடைகள் எல்லாத்தையுமே வந்து இதை திறந்து தான் இருக்கிறோம். என்ன மழை உண்டு பாருங்களேன்.
அட கடவுளே, இதில் ஒரு சம்பவம் பாருங்க, நான் உங்களுக்கு காட்டுறேன். கூடிய பெரிய ஒரு மரத்துக்கு சம்பவம். இதில் பாருங்க, சிங்கர் கொம்பனி வவுனியா பொறுத்தமல்ல எரிஞ்சது. இங்கே வந்து பெரிய ஒரு மரம் உண்டு அப்படியே சரிஞ்சு விழுந்து போய் கிடக்கு. இதால தான் இரவு வந்து இங்கே துணுக்காயில் கரண்ட் இல்லை. அப்படி இந்த மழையை பாருங்க. ஐயோ ஐயோ ஐயோ, சரி அதால என்ன மழை குடையும் மாலையை பாருங்க. சில என்ன செய்யறதே தெரியாது, குலை ஃபுல்லாக உடைச்சிட்டு கூட. கொஞ்ச நேரம் மழைக்கு எங்கேயா ஒதுங்கத்தான் நம்ம, பயங்கர மழை பெய்யுது. சரி, கொஞ்ச நேரம் நின்று பார்த்தா மழை வந்து நிற்கிற மாதிரி இல்லை. பாருங்க, இதில் ஒரு மரம் வந்து விழுந்து அதை தரிச்சு விட்டுருக்கணும். ரோட்டில் போய்க்கல தயவு செய்து அவதானமாக இருங்க. இங்க பாருங்க, இந்த பெரிய மரமே விழுந்துரும் போலாம் கிடக்கு. சில போய் வரதே கொஞ்சம் அவதானமாக தான் இருக்கும். இதில் பாருங்க, எலக்ட்ரிசிட்டியில் வேலை செய்கிறார்கள் போல இருக்குது. அவை இந்த சேவையை வந்து சிறப்பாக வழங்கி கொண்டிருக்கணும். ஃபுல்லாக வெட்டி கொத்திருக்கும். இங்கோல பாருங்க, என்றா கடவுளே, இங்க பாருங்க, இவ்வளோ மரங்கள் வந்து இங்கே விழுந்திருக்காண்டு. விழக்கூடிய மரங்கள் எல்லாமே வந்து இங்கே தரைச்சி விட்டுருக்கணும். அதான் விழ போகிறன்றதை தரைச்சி வச்சிருக்கணும். இங்காலேயும் குளத்தோட சரி ஃபுல்லாகவே போயிட்டு போல இருக்கு. சரி, இப்போ வவுனிக்குளம் போக வந்து வந்த நாங்கள் என்றாலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடையிலேயே வந்து மழை. நாங்கள் இதிலே அங்கால போயிட்டு திருப்பி தண்ணி கூட்டிகிட்டா நாங்கள் இஞ்சால பக்கம் வர இயலாது. அதால் நாங்கள் இந்த இடத்தோடய வந்து திரும்ப வேண்டிய ஒரு சந்தர்ப்பம். இங்கே பாருங்கள், கிட்டத்தட்ட இங்கேருந்து வர்ற தண்ணி அப்படியே அவங்க அந்த தொங்கல் வரையும் தெரியாது. பாலியாறு போல எனக்கு இல்லை, ஏதாவது குளமோ தெரியலை. பாருங்க இப்படி வந்துருதுண்டு. அப்படி இங்கால ஒரு ஐயா ஒரு ஆள் கஷ்டப்பட்டு வந்து கொண்டிருக்கார். இங்க பாருங்க ஐயா கவனம். இப்போ திருப்பி போய் கொண்டிருக்கோம் துணுக்காய்க்கு. இதில் பாருங்க, மழை எதுவுமே இல்லை. வரைக்குள்ள இவ்வளோ மழையாக இருந்தது. நீ நேற்று நினைச்சு பெய்யுதுண்டு வாங்க, அதுதான் நடக்குது. சரி, இப்போ துணுக்காய் குளத்தடிக்கு வந்திருக்கிறோம். நான் உங்களுக்கு காட்டுறேன் இந்த குளம் வந்து எந்த அளவுக்கு நிரம்பி இருக்குது, எந்த அளவுக்கு வெள்ளம் இருக்குது அப்படின்ட்டு. இந்த இடத்து பக்கத்துலேயே உங்களுக்கு பார்க்கல தெரியும், குளத்துக்கு இஞ்சால பக்கத்துலேயே இவ்வளோ வெள்ளம் இருக்குண்டு. அதே மாதிரி நாங்கள் குளத்துக்கு அதால் போய் பார்க்கலுமோ தெரியல. இதில் ஒரு சம்பவம்.
சரி, இப்போ குளத்தின் பிரதான பகுதிக்கு வந்துட்டோம். இதில் பார்க்கல தெரியும், இதால் தான் போகிறதா. நான் இப்போ வந்து இதால் போயிடாத ஒரு நிலைமை போயிருந்தேன். நான் உங்களுக்கு குளத்தை காட்டியிருக்கலாம். இங்கே பாருங்கள், இவ்வளோ தண்ணி நிற்குதுண்டு. அப்பா சொல்லவே தேவையில்லை. இதுக்குள்ளெல்லாம் போன மாட்டா சும்மா நார்மலாகவே தாக்கம். இப்போ எல்லாம் சொல்ல தேவையில்லை. அதோட இஞ்சால பக்கம் பாருங்கள், வயல்கள் தான், வயல் விதைச்சாக்கள் தான் நிறைய பேர் வந்து இந்த தருணத்தில் வந்து கஷ்டப்படுவீங்க. அதோட வந்து இந்த வீடியோவை வந்து முடிச்சுக்கொள்கிறேன். கட்டாயம் நீங்கள் வெளியில் போகிறேன்டா அத்தியாவசிய தேவைக்கு மட்டுமே போங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா எங்கே இப்போ மரம் சரிஞ்சு விழும், எங்கே ரோட்டு இல்லாமல் போகுது, எங்கே திடீரென்று மழை வந்து வெள்ளம் கூடுது அப்படின்றதெல்லாம் தெரியாத ஒரு நிலைமையால் இந்த ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் கவனத்தில் வச்சுருங்க. நாங்களும் இதிலிருந்து ஒரு 3 கிலோமீட்டரில் இருக்கிற மல்லாவி டவுனுக்கு தான் போனாங்க. அதுலேயுமே நாங்கள் ரிஸ்க்கான இடங்களுக்கு வந்து போயில்லை. அந்த மாதிரி நீங்கள் யோசிச்சு நடந்து கொண்டீங்களா நல்லா. கட்டாயம் வீட்டில் இருங்க, ஒரு 3 நாளைக்கு வீட்டில் இருங்கன்றதை சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்கிறேன்.